வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் நடுவில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. அதை பற்றி ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். ஆனால் எதுக்காக இது மெயினாக நடந்தது அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஜாக்லின் வந்து கிச்சன் டீமில் இருக்காங்க. கிச்சன் இன்சார்ஜ் வந்து ரயான். ஸோ that அவர் வந்து ஜாக்லினுக்கு வந்து எல்லாருக்கும் முட்டை போட்டு கொடுத்துருங்கன்னு ஒரு ஜாபை கொடுத்துட்டு போயிருக்காங்க. பட் சௌந்தர்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் எனக்கு போட்டுக்கிறேன், எல்லாருக்கும் நானே போடுறேன், எனக்கு ஆசையாக இருக்குன்ற மாதிரி அவங்க வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க, நான் போடுறேன்னு சொல்லிட்டு. அதை வந்து ஜாக்லின் வந்து இல்லை உனக்கு மட்டும் போட்டுக்கோ, மற்றவங்களுக்குலாம் நான் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை துரத்தி விட்டுருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு லைட்டாக ட்ரிகர் ஆயிருக்கு. ஏன் அதே முட்டையை தான் நான் தான் போட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஸோ முக்கியமாக ஜாக்லின் வந்து இந்த பர்டிகுலர் சண்டைக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்திங்க அப்படின்னா, ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, கிராசரிஸில் பார்த்தீங்கன்னா இல் எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ முட்டை ஊற்றும் போது எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு பத்தாமல் போயிடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் டீம்லேருந்து வெளியே வர வெளியே யாராவது வந்து சமைக்கிறாங்க அப்படின்னா நாங்கள் அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால தான் சௌந்தர்யா வந்து நான் போக சொல்லிட்டேன், அவங்களுக்கு மட்டும் போட்டுட்டு ஓகே அவங்களுக்கு போட்டுக்கிட்டாங்க அப்படின்றப்ப அவங்க போட்டுக்கிட்டோம், மற்றவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் போட்டு தரேன், ஏன்னா அது எனக்கு கொடுக்கப்பட்ட ஜாப், அதனால் நான் அதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவுக்கு ஜாக்லின் வந்து ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து சௌந்தர்யாவால் அக்செப்ட் பண்ண முடியல. நான் செய்கிற ஆசையாக இருக்குன்னு சொன்னால் அதை ஏன் பண்ண விட மாட்டேன்றீங்க, நீங்கள் தான் சாப்பாடு செய்யணுமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்குது. ரயான் வந்து வராரு, விட்டுருங்க, இது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம். ஸோ யார் மேலே தப்பு அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இது நீங்கள் ரெண்டு பேரும் கம்முன்னு இருந்தாலே போதும், இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் மாதிரி. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தீங்கன்னா அது அப்படியே பெருசாகும் அப்படின்ற மாதிரி ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து அமைதியாயிடுறாங்க, சௌந்தர்யா வந்து வெளியே போயிடுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் இஷ்யூ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சௌந்தர்யா மேலே தப்பா இல்லை ஜாக்லின் மேலே தப்பா அப்படின்றத நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கிச்சன் டீம் அப்படின்றப்ப கிச்சன் டீமில் இருக்கவங்க தான் அதை வந்து லைக் இது பண்ணும் அப்படின்றது ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஒரு தடவை தர்ஷிகா வந்து அந்த ரவா லட்டு செய்கிறதும் அதுக்கப்புறம் வேறு ஏதோ செய்ய செஞ்சதுனால பெரிய பிரச்சனையை வந்துச்சு. ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுட்டு கிச்சன் டீம் வந்து ரொம்ப காஷியஸாக இருக்காங்கன்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சௌந்தர்யா மேலே தப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys. Bye.